Welcome to Jeni Crime Cuts. May இருபத்தி எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு குஜராத் ஜுனாகத் மாவட்டம் இவ்நகர் கிராமத்துல வாழ்ந்துட்டு வர்ற ஒரு தம்பதி தான் கோவிந்த் பாய் தக்ஷா தம்பதி. இந்த தம்பதிக்கு மூணு பொண்ணு ஒரு பையன் இப்படின்னு மொத்தம் நாலு குழந்தைங்க இருக்காங்க. குடும்பத்துக்கு ஹெட்டா இருக்கிற கோவிந்த் பாய் பலன்பூர் அப்படிங்கிற ஒரு ஊர்ல வேலை பார்த்துட்டு இருக்காரு. இப்படிப்பட்ட சூழ்நிலையில வேலை விஷயமா வெளியூருக்கு போன கோவிந்த் பாய் மே இருபத்தி எட்டாம் தேதி காலையில தன்னோட வீட்டுக்கு வந்திருக்காரு. அப்படி வீட்டுக்கு வந்த அந்த நபர் தன்னோட ஒய்ஃப் தக்ஷாவை தேட ஆரம்பிக்கிறாரு. இப்படி தேடிட்டு இருக்கும் போதே அந்த வீட்டுல இருந்த ஒரு குறிப்பிட்ட பகுதியில ரத்தம் தேங்கிட்டு இருக்கிறத பார்த்து அந்த இடத்துல என்ன இருக்குன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக கிட்ட போய் பார்த்திருக்காரு. அப்படி கிட்ட போய் பார்த்த அந்த நபரோட உடம்பெல்லாம் பயத்துல நடுங்க ஆரம்பிச்சிருக்கு. ஏன் அப்படின்னா அந்த இடத்துல கோவிந்த் பாயோட ஒய்ஃப் தக்ஷா ரத்த வெள்ளத்துல இறந்த நிலைமையில இருந்திருக்காங்க. தன்னோட மனைவியோட இந்த கொடூர நிலைமைய பார்த்து கொஞ்ச நேரம் துடிச்சு போன அந்த நபருக்கு திடீர்னு ஒரு யோசனை வந்திருக்கு. வீட்டுல இருந்த தன்னோட ஒய்ஃபுக்கே இந்த நிலைமைனா தன்னோட நாலு பசங்களுக்கும் என்னாச்சுன்னு தெரிஞ்சுக்க வேக வேகமா ரூம்க்கு ஓடி இருக்காரு. ஆனா இந்த நபர் பயந்த மாதிரி இவரோட நாலு பசங்களுக்கும் எதுவும் ஆகல. அவங்க எல்லாரும் விடிஞ்சது கூட தெரியாம பெட்ல அசந்து தூங்கிட்டு இருந்திருக்காங்க. இப்போ கோவிந்த் பாய் தன்னோட மூத்த பொண்ணு, அதாவது பத்தொன்பது வயசாகிற தன்னோட மூத்த பொண்ணு மீனாட்சிய ரொம்பவே பதற்றத்தோட எழுப்புறாரு. உன்னோட அம்மா ரத்த வெள்ளத்துல இறந்து போயிருக்கா, அது தெரியாம நீ இப்படி அசந்து தூங்கிட்டு இருக்க, இந்த வீட்டுல என்ன நடந்ததுன்னு கேட்டு புலம்பிருக்காரு. ஆனா தூக்க கலக்கத்துல இருந்து எந்திரிச்ச மீனாட்சிக்கு என்ன நடக்குதுன்னு ஒண்ணுமே புரியல. இறந்து கிடக்கிற தன்னோட அம்மாவோட கொடூர நிலைமைய பார்த்து தன்னோட அம்மா பக்கத்திலேயே உட்காந்து கத்தி கதறி அழுக ஆரம்பிச்சிருக்கா. இந்த பொண்ணோட அழுக சத்தத்தை கேட்டு வீட்டுல இருக்கிற மத்த பசங்களும் பயங்கரமா அழுதுருக்காங்க. வீட்டுல இருந்த தக்ஷாவுக்கு என்ன நடந்தது, அந்த லேடி இப்படி கொடூரமான மரணத்தை சந்திக்க என்ன காரணம், கில்லர் யாரு, மோட்டிவ் என்ன அப்படிங்கிற பல ஷாக்கிங்கான விஷயங்களை பத்தி டீட்டெயிலா பார்க்கலாம் வாங்க. இந்த மாதிரி கிரைம் கேசஸ் பத்தி தெரிஞ்சுக்க நினைக்கிறவங்க உங்களோட கனிவான ஆதரவை தெரியப்படுத்த நம்ம சேனலை Subscribe பண்ணி லைக் பண்ணுங்க. நிறைய பேரு உங்களோட லைக் அண்ட் Subscribe மூலம் உங்களோட ஆதரவை தொடர்ந்து தெரியப்படுத்திட்டு இருக்கிறதுக்கு நன்றி. மேலும் இதே மாதிரி உங்களோட சப்போர்ட்டை எப்பவும் கொடுத்துட்டே இருங்க. இந்த வீடியோல காட்ட முடியாத சில கிரைம் சீன் சம்பந்தமான போட்டோஸ் அண்ட் வீடியோஸை வாட்ஸ்அப்ல கொடுத்திருக்கேன். WATS APP LINK கீழே டிஸ்கிரிப்ஷன்ல இருக்குது. பார்க்கணும்னு நினைக்கிறவங்க மறக்காம செக் பண்ணி பாருங்க. யூடியூப்ல நோட்டிபிகேஷன் வராதவங்களுக்கும் இன்ஸ்டன்டா வாட்ஸ்அப்ல அப்டேட் வந்துரும். ஸோ வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ள போகலாம்.
இப்போ இந்த பயங்கர சம்பவத்தை பத்தி கோவிந்த் பாய் உடனடியா போலீஸ்க்கு தகவல் கொடுக்கிறாரு. கிரைம் நடந்த அந்த வீட்டை ரீச் பண்ணின போலீஸ் தக்ஷாவோட இறந்த சடலத்தை பார்த்து மிரண்டு போயிருக்காங்க. ஏன்னா அந்த லேடியோட தலையில பயங்கரமான அடி ஏற்பட்டிருக்கு. சொல்ல போனா மண்டையோடு உடையிற அளவுக்கு அந்த லேடிய பலமா அடிச்சிருக்கான். இதனால போலீஸ் அந்த வீட்டுல கில்லருக்கு எதிரா ஏதாவது ஒரு சின்ன தடயமாவது கிடைக்காதான்னு தெரிஞ்சுக்க ஒவ்வொரு இடத்தையும் உன்னிப்பா கவனிக்க ஆரம்பிக்கிறாங்க. இந்த டைம்ல அந்த வீட்டுல போலீஸ் அண்ட் ஃபாரன்சிக் டீம் உட்பட கோவிந்த் பாயோட ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாரும் இருந்திருக்காங்க. இதனால போலீஸ் அவங்களோட ஆரம்ப கட்ட விசாரணைய ஸ்டார்ட் பண்றாங்க. வீட்டுல இருக்கிற எல்லாரையும் விட்டுட்டு தக்ஷாவை மட்டும் அட்டாக் பண்ணிருக்கானா அதுக்கு என்ன காரணமா இருக்கும்? ஒருவேளை இந்த வீட்டுக்கு திருடன் வந்திருப்பான். அப்படி திருட வந்தவனை பார்த்து தக்ஷா கத்திருப்பாங்க. சோ பயத்துல இந்த லேடிய பலமா தாக்கிருப்பான்னு திங்க் பண்றாங்க. இருந்தாலும் அதை கன்ஃபார்ம் பண்றதுக்காக அந்த வீட்டுல நகை அல்லது பணம் இப்படின்னு ஏதாவது திருடு போயிருக்கான்னு பார்க்க சொல்றாங்க. ஆனா அந்த வீட்டுல உள்ள ஒரு சின்ன பொருள் கூட திருடு போகல. இது மட்டும் இல்லாம அந்த வீட்டுல கில்லர் அத்துமீறி நுழைஞ்சதுக்கான எந்த ஒரு அறிகுறியும் இல்ல. குறிப்பா அந்த வீட்டோட கதவும் உடைக்கப்படல. அப்படின்னா இது ராபரிக்காக நடந்த கொலையா இருக்காதுன்னு முடிவு பண்ணின போலீஸ் வேற கோணத்துல யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. கில்லர் இந்த வீட்ல உள்ள தக்ஷாவை மட்டும் டார்கெட் பண்ணிருக்கானா தக்ஷாவுக்கு தனிப்பட்ட விதத்துல எதிரி யாராவது இருக்காங்களா அல்லது இந்த குடும்பத்து மேல யாருக்காவது பகை இருக்குதான்னு விசாரிக்கும் போது யார் மேலையும் பகை இல்லைன்னு தெரிய வருது. சோ போலீஸோட இந்த முயற்சியும் தோல்வியை கொடுத்திருக்கு. அடுத்ததா போலீஸ் அந்த வீட்ல உள்ள ஒரு முக்கியமான விஷயத்த நோட் பண்றாங்க. அது என்னன்னா அந்த வீட்ல சிசிடிவி கேமரா இருந்திருக்கு. சோ அந்த கேமரால உள்ள ஃபுட்டேஜை பார்த்த போலீஸ் பயங்கரமா ஷாக் ஆகுறாங்க. ஏன் அப்படின்னா சம்பவம் நடந்த அன்னைக்கு, அதாவது மே இருபத்தி ஏழாம் தேதி நைட்ல இருந்து குறிப்பிட்ட சில மணி நேரம் மட்டும் அந்த சிசிடிவி கேமரா ஒர்க் ஆகல. இப்போ அந்த வீட்ல நடந்த எல்லா விஷயத்தையும் கூட்டி கழிச்சு பார்த்த போலீஸ் அப்படின்னா கண்டிப்பா கில்லருக்கு இந்த வீட்ல உள்ள யாரோ ஹெல்ப் பண்ணிருக்கணும்னு யூகிக்க ஆரம்பிக்கிறாங்க. இதனால அந்த வீட்ல இருக்கிற கோவிந்த் பாய் மற்றும் பத்தொன்பது வயசு மகள் மீனாட்சி இவங்க ரெண்டு பேரும் தான் போலீஸோட பார்வையில சஸ்பெக்டா இருக்கிறாங்க. சோ இந்த ரெண்டு பேரையும் கஸ்டடியில எடுத்த போலீஸ் கோவிந்த் பாய் கிட்ட சில கேள்விகளை கேக்குறாங்க. சம்பவம் அன்னைக்கு நீங்க எங்க இருந்தீங்க, எப்போ வீட்டுக்கு வந்தீங்கன்னு கேட்டதுக்கு அந்த நபர் என்ன சொல்றாங்கன்னா, நான் பலன்பூர் பகுதியில வேலை பார்த்துட்டு இருக்கேன். மே இருபத்தி எட்டாம் தேதி காலையில தான் என்னோட வீட்டுக்கு வந்தேன். அந்த டைம்ல தான் இந்த கொடூர சம்பவம் நடந்ததே எனக்கு தெரிய வந்துச்சுன்னு சொல்லியிருக்காரு. இப்போ இந்த நபர் சொல்ற எல்லா விஷயமும் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் உண்மை அப்படின்னு விசாரணை மூலமா போலீஸ் கன்ஃபார்ம் பண்ணிருக்காங்க. அப்படின்னா மீதி இருக்கிறது தக்ஷாவோட மூத்த பொண்ணு மீனாட்சி. சோ மீனாட்சி கிட்ட போலீஸ் என்ன கேக்குறாங்கன்னா, சம்பவம் நடந்த அன்னைக்கு நைட்டு உன்னோட அம்மாவை கில்லர் தாக்கும் போது பயங்கரமா அலறி இருப்பாங்க. சோ கண்டிப்பா பக்கத்து ரூம்ல தூங்கிட்டு இருந்த உனக்கு அந்த சத்தம் கேட்டிருக்கும்னு சொன்ன அடுத்த நிமிஷம் மீனாட்சி என்ன சொல்லிருக்கான்னா, எனக்கு எந்த ஒரு சின்ன சத்தமும் கேட்கல, நான் நல்லா அசந்து தூங்கிட்டேன். சோ என்னோட அம்மாவை யாரு கொலை பண்ணுனா, இந்த வீட்டுல என்ன நடந்தது அப்படிங்கிற எந்த ஒரு விஷயமும் எனக்கு தெரியாது சார்னு சொல்லியிருக்கா.
சோ போலீஸ் அந்த வீட்ல இருக்கிற மத்த மூணு பசங்களை பாக்குறாங்க. அந்த மூணு பசங்களும் சின்ன பசங்களா இருக்கிறனால அவங்களுக்கு இதுல எந்த ஒரு சம்பந்தமும் இருக்காதுன்னு முடிவு பண்றாங்க. இருந்தாலும் போலீஸ் அவங்களோட இன்வெஸ்டிகேஷனை கம்ப்ளீட் பண்றதுக்காக அந்த மூணு பசங்க கிட்டையும் விசாரிக்கும் போது சம்பவம் நடந்த அன்னைக்கு நைட்டு இந்த மூணு பசங்களும் நல்லா தூங்கிட்டு இருந்தாங்க அப்படிங்கிற விஷயம் தெரிய வந்திருக்கு. சோ போலீஸோட எல்லா டவுட்டும் மறுபடியும் மீனாட்சி பக்கம் திரும்புது. ஏன்னா மீனாட்சியோட அப்பா அந்த வீட்டுக்குள்ள வரும்போது அந்த வீட்டோட மெயின் டோர் ஓபன்ல இருந்திருக்கு. ஆனா அந்த வீட்டுல உள்ள எல்லாரும் தூங்கிட்டு இருந்திருக்காங்க. அது எப்படி யாரும் கதவை திறக்காம அந்த கதவு ஓபன்ல இருந்தது அப்படின்னா அந்த வீட்டுல உள்ள யாரோ ஒரு நபர் தான் இந்த கதவை ஓபன் பண்ணி வச்சிருக்கணும். அது ஏன் மீனாட்சியா இருக்க கூடாதுன்னு திங்க் பண்ணிக்கிட்டே அந்த பொண்ணை கண்காணிக்க ஆரம்பிக்கிறாங்க. இந்த டைம்ல மீனாட்சியோட ஃபேஸ்ல வருத்தம் தெரியறதுக்கு பதிலா பயம் கலந்த நடுக்கம் தெரியறத பாத்திருக்காங்க. சோ போலீஸ் மறுபடியும் மீனாட்சிய கஸ்டடியில எடுத்து இன்வெஸ்டிகேட் பண்ணும்போது கேக்குற எல்லாரையும் நடுங்க வைக்கிற மாதிரி அந்த பொண்ணு சில பயங்கரமான விஷயங்களை போலீஸ் கிட்ட சொல்லியிருக்கா. பத்தொன்பது வயசு பொண்ணு மீனாட்சி தான் வசிக்கிற அதே கிராமத்தை சேர்ந்த ஒரு நபரை லவ் பண்ணிருக்கா. தான் லவ் பண்ற பையன் கிட்ட யாருக்கும் தெரியாம அடிக்கடி போன்ல பேசி அவளோட காதலை வளர்த்துட்டு வந்திருக்கா. சில சமயங்கள்ல வீட்டுல உள்ளவங்களுக்கு தெரியாம காதலனை வீட்டுக்கு வர வச்சு பேசிட்டும் இருந்திருக்கா. சில நாட்கள் கடந்து போனதுக்கு அப்புறம் மீனாட்சியோட காதல் விஷயம் அந்த பொண்ணோட அம்மா தக்ஷாவுக்கு தெரிய வந்திருக்கு. சோ தக்ஷா இந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி தன்னோட பொண்ணை கண்டிச்சது மட்டும் இல்லாம மீனாட்சியோட லவ்வரையும் கடுமையா திட்டி இனிமே நீ என் பொண்ணு கூட பேசக்கூடாதுன்னு சொல்லி வார்ன் பண்ணிருக்காங்க. ஆனா அதுக்கப்புறமும் மீனாட்சி அவளோட காதலை கண்டினியூ பண்ணிட்டு தான் இருந்திருக்கா. இந்த சூழ்நிலையில ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மே இருபத்தி ஏழாம் தேதி நைட்டு மீனாட்சி தன்னோட அம்மா குடிக்கிற பால்ல ஒரு சில தூக்க மாத்திரைய கலந்து கொடுத்திருக்கா. அந்த பாலை குடிச்ச தக்ஷாவுக்கு தூக்கம் வந்திருக்கு. சோ அந்த லேடி அவங்களோட ரூம்க்கு தூங்க போயிருக்காங்க. தன்னோட அம்மா நல்லா தூங்குனதுக்கு அப்புறம் மீனாட்சி அந்த வீட்டுல இருந்த சிசிடிவி கேமராவை ஆஃப் பண்ணிருக்கா. அதுக்கப்புறமா தன்னோட லவ்வருக்கு கால் பண்ணி என்னோட வீட்டுல இருக்கிற எல்லாரும் தூங்கிட்டாங்க, அப்பாவும் வேலை விஷயமா வெளியூருக்கு போயிட்டாங்க, சோ இப்ப நீ எங்க வீட்டுக்கு கிளம்பி வா, உன்னை யாரும் பார்க்க மாட்டாங்கன்னு தைரியம் சொல்லி அன்டைம்ல வீட்டுக்கு வர வச்சிருக்கா. இவ்ளோ நேரமா நல்லா தூங்கிட்டு இருந்த தக்ஷா திடீர்னு தூக்கத்துல இருந்து எந்திரிச்சிருக்காங்க. இந்த டைம்ல தக்ஷா மீனாட்சியோட ரூம்ல இருந்து ஏதோ ஒரு சத்தம் வர்றத கவனிக்கிறாங்க. சோ அது என்னன்னு தெரிஞ்சுக்க மீனாட்சியோட ரூம்க்கு போய் அந்த கதவை ஓபன் பண்ணின அடுத்த செகண்டே அதிர்ச்சி ஆகியிருக்காங்க. ஏன்னா அந்த ரூம்குள்ள மீனாட்சியோட லவ்வர் இருந்திருக்கான். அவங்க ரெண்டு பேரும் ரொம்பவே க்ளோஸா இருந்திருக்காங்க. இப்போ அந்த ரூம்ல இருந்த இந்த ரெண்டு பேரையும் பார்த்த தக்ஷா கடுமையா திட்ட ஆரம்பிக்கிறாங்க. இப்படி தக்ஷா திட்டிட்டே இருக்கும்போது பயந்து போன மீனாட்சியோட லவ்வர் அங்க இருந்து தப்பிச்சு வெளியில ஓட ஆரம்பிச்சிருக்காங்க.
இப்போ தக்ஷா மீனாட்சி, அதாவது தாய் மகள், இவங்க ரெண்டு பேருக்கும் இடையில வாக்குவாதம் அதிகமாகிருக்கு. இப்போ மீனாட்சி தன்னோட அம்மா கிட்ட என்ன சொல்றான்னா, நான் பண்ணுனது தப்புதான், ஆனா நீங்க பார்த்த இந்த விஷயத்த அப்பா கிட்ட மட்டும் சொல்லிடாதீங்கன்னு சொல்லி கெஞ்சிருக்கா. தன்னோட மக கெஞ்சுறத பார்த்த தக்ஷா தன்னோட மகளை திட்டிட்டு எதுவும் சொல்லாம அங்கிருந்து கிளம்பியிருக்காங்க. ஆனா இப்போ மீனாட்சியோட மைண்ட் ஃபுல்லா ஒரே யோசனையா இருந்திருக்கு. ஒருவேளை அம்மா நடந்த எல்லா விஷயத்தையும் அப்பா கிட்ட சொல்லிட்டா அப்பா நம்மளை திட்டுறது மட்டும் இல்லாம அடிக்கவும் செய்வாங்க. இது மட்டும் இல்லாம இனிமே நம்மளோட லவ்வர் கிட்டையும் பேச முடியாது. சோ எந்த பிரச்சனையும் வராம இருக்கணும்னா, அதாவது தான் யார்கிட்டையும் மாட்டாம இருக்கணும்னா என்ன பண்ணணும்னு திங்க் பண்ணுன அவளோட மனசுல காட்டு மிராண்டித்தனமான ஒரு எண்ணம் வர ஆரம்பிச்சிருக்கு. தன்னோட அம்மாவை கொலை பண்றதை தவிர தனக்கு வேற ஆப்ஷனே இல்லைன்னு நினைச்ச அவ ஸ்டோர் ரூம்ல இருக்கிற ஒரு பெரிய இரும்பு கம்பியை எடுத்துட்டு வந்திருக்கா. இப்போ அந்த இரும்பு கம்பிய தக்ஷா இருக்கிற இடத்துக்கு எடுத்துட்டு போய் தன்னோட அம்மா தலையிலேயே பலமா அடிக்க ஆரம்பிச்சிருக்கா. இந்த டைம்ல தக்ஷாவால கத்த கூட முடியல. கிட்டத்தட்ட பதினேழு தடவைக்கும் மேல நான் ஸ்டாப்பா தன்னோட அம்மா தலைய மட்டும் டார்கெட் பண்ணி அடிச்சுட்டே இருந்திருக்கா. இப்போ அந்த பொண்ணோட அம்மா வலி தாங்க முடியாம ஒவ்வொரு செகண்டும் துடிச்சிட்டு இருந்திருக்காங்க. கடைசியா தன்னோட மகளோட கண்ணு முன்னாடியே அந்த லேடி பரிதாபமா இறந்து போயிட்டாங்க. தக்ஷா இறக்குறதுக்கு முன்னாடி பயங்கரமான வலியை அனுபவிச்சிருக்காங்க அப்படின்னு, அந்த வலிய வார்த்தைகளால கூட சொல்ல முடியாது அப்படின்னு தக்ஷாவை அட்டாப்சி பண்ணின டாக்டர் சொல்லியிருக்காங்க. இப்போ தன்னோட அம்மாவை வெறி பிடிச்ச மாதிரி கொலை பண்ணின மீனாட்சி ரத்தமா இருந்த தன்னோட ட்ரெஸ்ஸை சேஞ்ச் பண்ணிட்டு சிசிடிவி கேமராவை ஆன் பண்ணி வச்சிருக்கா. அதுக்கப்புறமா அந்த வீட்டுல இருந்த மெயின் டோரை லாக் பண்ணாம அவளோட ரூம்க்கு தூங்க போயிருக்கா. இந்த எல்லா பயங்கரமும் காலையில வீட்டுக்கு வந்த மீனாட்சியோட அப்பா மூலமா தான் போலீஸ்க்கு தெரிய வந்திருக்கு. இப்போ மீனாட்சி தான் கில்லர்னு தெரிஞ்சுக்கிட்ட போலீஸ் மகளுக்கான தகுதியை இழந்த அந்த பொண்ணை மே இருபத்தி ஒன்பதாம் தேதி அரெஸ்ட் பண்ணி ஜெயில அடைச்சிருக்காங்க. இந்த கேஸோட விசாரணை இன்னும் வர கோர்ட்ல நடந்துட்டு தான் இருக்குது. ஒவ்வொரு பேரண்ட்ஸும் தன்னோட பசங்களோட ஃபியூச்சர் நல்லா இருக்கணும்னு தான் நினைப்பாங்க. அதே மாதிரி தான் மீனாட்சியோட அம்மாவும் நினைச்சிருக்காங்க. ஆனா காதல் மோகத்துல இருந்த மீனாட்சிக்கு அவங்களோட கண்டிப்பு தன்னோட அம்மாவையே எதிரியா பார்க்க வச்சிருக்கு. சோ முடிஞ்ச வரை எந்த தப்பும் பண்ணாம நமக்கு கிடைச்சிருக்கிற இந்த ஒரு வாழ்க்கைய யாருக்கும் பாதிப்பு தராத மாதிரி சந்தோஷமா வாழுங்க. இந்த கேஸ்ல வர்ற வெறும் பத்தொன்பது வயசே ஆன மீனாட்சியோட செயலை பத்தி நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க. அப்படியே இதுவரை வீடியோக்கு லைக் பண்ணாதவங்க மறக்காம வீடியோக்கு லைக் பண்ணி Subscribe பண்ணுங்க. இதே மாதிரி இன்னொரு கிரைம் கோட்ஸோட வேற ஒரு வீடியோல உங்களை சந்திக்கிறேன்.